ஒரு சமயம் விஸ்வாமித்திரரோட ஆசிரமத்துக்கு வசிஷ்டர் வந்திருக்காரு. ரெண்டு பேரும் பல விஷயங்களை பற்றி பேசிகிட்டு இருந்தாங்க. வசிஷ்டர் விடைபெற நேரம் வந்துருச்சு. அப்போ விஸ்வாமித்திரர் அவருக்கு மறக்க முடியாத அன்பளிப்பு ஒன்று தரணும் அப்படின்னு நினைக்கிறாரு. உடனே அதை அவர்கிட்ட இருந்த ஆயிரம் ஆண்டுகள் தவத்தால் கிடைச்ச சக்தியை வந்து மகிழ்ச்சியோடு கொடுக்குறாரு வசிஷ்டருக்கு. அதை வசிஷ்டரும் மகிழ்ச்சியோடு வாங்கிக்கிறாரு. இன்னொரு சமயம் இதே மாதிரி வசிஷ்டரோட ஆசிரமத்துக்கு விஸ்வாமித்திரர் வராரு. அப்போ வசிஷ்டர் வந்து அன்பு நிறைந்து உபசரித்து அவரை வரவேற்கிறாரு. வெறும் புண்ணியங்கள் தர ஆன்மீக விஷயங்களை மட்டுமே பற்றி இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க. இதே மாதிரி விடைபெற நேரம் வருது. வசிஷ்டர் வந்து விஸ்வாமித்திரருக்கு அன்பளிப்பு வழங்கணும் அப்படின்னு நினைக்கிறாரு. இவ்வளவு நேரம் நல்ல விஷயங்களை பேசின கே பேசினதால கிடைச்ச புண்ணியங்களை நான் உனக்கு தரேன் அப்படின்னு சொல்கிறாரு. இதை கேட்ட விஸ்வாமித்திரோட முகம் அப்படியே ரொம்ப சுருங்கிடுச்சு. இவர் ஆயிரம் ஆண்டுகள் தவத்தால் கிடைச்ச சக் சக்தியை உங்களுக்கு நான் தந்தனே, வெறும் அரை மணி நேரத்தில் பேசின புண்ணியத்தை தரீங்களே அப்படின்னு சொல்லி தானே யோசிக்கிறேன். இதுக்கான பதில் நம்ம வந்து கேட்கலாம், போய் நம்ம பிரம்மா கிட்ட கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிரம்மன்ட்ட அழைச்சிட்டு போகிறாங்க. பிரம்மன் வந்து உடனே சொல்கிறாரு, இதை வந்து என்னால் தீர்க்க முடியாது, நம்ம வந்து விஷ்ணு பகவான்கிட்ட தான் முறையிடணும் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே விஷ்ணு பகவான்கிட்ட போய் சொல்லும்போது தவ வலிமை பெற்ற சிவனால் தான் இதை தீர்க்க முடியும் அப்படின்னு சொல்லி விஷ்ணு அனுப்பிடுறாங்க. சிவன் வந்து இதை வந்து பாதாள லோகத்தில் இருக்கவங்களால தான், பாதாள லோகத்தில் இருக்க ஆதிகேசவனால் மட்டும்தான் இதை வந்து ஆதிசேஷனால் தான் இதை வந்து சரியான விடை வந்து இதுக்கு சொல்ல முடியும், அதனால் நீங்கள் வந்து பாதாள லோகம் போங்க அப்படின்னு சொல்லி அனுப்பிடுறாங்க. பாதாள லோகத்துக்கு போனோன்னே இது அவர் வந்து ஆதிசேஷன் வந்து சொல்கிறாரு, இதை வந்து யோசிச்சு தான் சொல்லணும் போல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்க எனக்கு டைம் வேணும்னு சொல்கிறாங்க. உடனே இந்த பூமியை வந்து நீங்கள் தாங்கிக்கோங்க, நான் வந்து யோசித்து உங்களுக்கு பதில் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க ரெண்டு பேர்ட்டையும். இது வந்து உன் தலையில் சுமக்க முடியாது, ரொம்ப கனமாக இருக்கும், அதனால் நீ வந்து ஆகாயத்தில் பறக்க விடு அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு இந்த ஆதி ஆதிசேஷன். உடனே இவர் வந்து ஆயிரம் ஆண்டுகள் தவம் செஞ்சு கிடைத்த சக்தி சக்தி இருக்கு இல்லையா, அந்த சக்தியை வந்து பயன்படுத்தி இதை நான் வந்து பூ ஆகாயத்தில் வந்து நிற்க விடுறேன் அப்படின்னு சொல்கிறாரு. அதே மாதிரி செய்கிறாரு. ஆனால் அந்த பூமி நகரவே இல்லை. அப்பயும் அந்த அவர் த ஆதிசேஷனோட தலையில் தான் இருந்திருக்கு. சரின்ட்டு இவர் இவர்கிட்ட இருந்த அரை மணி நேரம் பேசின புண்ணியத்தில் கிடைச்ச சக்தியை வந்து இவர் பயன்படுத்தி பார்க்குறாரு. அப்போ உடனே அந்த பூமி வந்து ஆகாயத்தில் பறக்க ஆரம்பிச்சிருச்சு. சரி, உங்களுக்கான விடை கிடச்சிச்சு, நீங்கள் போங்க அப்படின்னு சொல்லி ஆதிசேஷன் சொல்கிறாரு. ஏன்னா நீங்கள் ரெண்டு எதுவுமே என்ன பதில் சொல்லாமலே எங்களுக்கான விடை கிடச்சிட்டு அப்படின்னு சொல்கிறீங்களே அப்படின்னு இவங்க ரெண்டு பேரும் அவங்கள்ட்ட கேட்குறாங்க. உண்மையை நேரில் பார்த்ததுக்கு பின்னாடியும் தீர்ப்பு உங்களுக்கு வேணுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆயிரம் ஆண்டு தவசக்தியால் அசைக்க முடியாத பூமியை அரை மணி நேரத்தில் ந கிடைச்ச பேசின நல்ல விஷயத்தினால கிடைச்சிருக்கு, அதோட பயனை பார்த்தீங்களா, நல்லவர்களோட உறவால் தான் கிடைக்கும் புண்ணியம், தவத்தால் கிடைக்கும் புண்ணியத்தை விட சிறந்தது அப்படின்னு சொல்லி அனுப்பிடுறாங்க.